நீளமான கேரட்டுங்க. இப்படி ஒரு கேரட் இருந்தால் இப்படி சூப்பரான அருமையான ஒரு அல்வா செய்யலாம். வேறு லெவல் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்கிறது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அல்வா வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. ஒரு முறை செய்திட்டீங்க அடிக்கடி இந்த அல்வா வந்து செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகேங்களா? நெய் போட்டால் நெய் போட்டு செய்யலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் போட்டு செய்யலாம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அடிக்கடி செய்வீங்க, சாப்பிடுவீங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டு. ஓகே காய்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்யறது பார்த்து நீங்களும் அதை போய் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான கேரட் அல்வா தான் செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த கேரட் பார்த்திங்கன்னா இது அல்வா தான் அதிகமாகவே செய்வாங்க. இது நம்ம மாமலாக கேரட் சாப்பிட்ற மாதிரி துருவலாம், சாம்பார் செய்யலாம், பொரியல் செய்யலாம், எல்லாமே செய்யலாம். இருந்தாலும் அது வந்து எல்லாருமே விரும்பி வந்து இந்த கேரட்டில் வந்து துருவிட்டு நம்ம துருவிட்டோ இல்லை அப்படியே அரைச்சிட்டோ நம்ம அல்வா தான் நிறைய பேர் செய்வாங்க. அல்வாவுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஒரு ஒரு கேரட் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 மீட்டர் அளவு இருக்கும். 3/4 மீட்ரு, அரை மீட்ரு, ஒரு முழம் அப்படிலாம் இருக்கும். ரொம்ப நீளமாக வளரும். இது வந்து எந்த ஊர்லேருந்து வருதுன்னு தெரியல. அல்வா பார்த்து செஞ்சால் சூப்பராக அருமையாக இருக்குனாங்க. 2 கேஜி கேரட்டுங்க, 10 கேஜி 10 பீஸ் இருக்குது. 2 கேஜி ஆகிடுச்சிங்க. இதை இப்போ க்ளீனாக அந்த சைடெலாம் கட் பண்ணிட்டு, இந்த சைடு லைட்டாக கட் பண்ணிட்டு க்ளீனாக துருவி எடுத்துடலாம். இன்றைக்கி துருவின கேரட் தான் செய்ய போகிறோம், இப்போ அல்வா செய்ய போகிறோம். இதே வந்து நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டு மிக்சியில் அரைச்சி கூட செய்வாங்க. அது இன்னொரு டைம் செய்கிறேன். இப்போ அப்படியே சைடில் கட் பண்ணிட்டு இந்த சைடில் லைட்டாக கட் பண்ணிட்டு அப்படியே கிளியாக துருவிடலாம். துருவிட்டு எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். நீங்கள் நெய் போட்டு கூட செய்யலாம், இல்லை நெய் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் போட்டு கூட செய்யலாம். நான் அன்றைக்கி நெய் போட்டும் செய்ய போகிறேன், தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே சேர்ந்து போட போகிறேன். ஓகேங்களா? ஃப்ரெஷ்ஷான கேரட்டு சூப்பராக அருமையாக இருக்குங்க. இதை அப்படியே க்ளீனாக வந்து சீவிடலாம். கேரட் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு க்ளீனாக சைடு கட் பண்ணலாம். ஓகேங்களா? இதையும் கட் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் மெலிசாவும் வரும், கொஞ்சம் மோட்டாக கூட வரும். உங்களுக்கு எது வேணுமோ அது துருவிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இது வேணுமா, இது அது வேணுமா, அது எது வேணாலும் நீங்கள் க்ளீனாக துருவிக்கலாம். இன்னும் துருவு கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்களா? ஒரு கேரட் துருது ஒரு 10 நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். இதை துருவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அல்வா கூட செய்யலாம், ஒரு காய் போலவும் பெரட்டலாம், சாம்பார் கூட போடலாம். இருந்தாலும் அது வந்து முக்கியமாக ஜாஸ்தி பயன்படுத்த பார்த்தீங்கன்னா அல்வாவுக்கு தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க இந்த கேரட்டை. ஓகேங்களா? இப்போ நம்மளும் அதில் அல்வா செஞ்சு பார்க்க போகிறோம். அருமையான டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து பொங்கலுக்கு தான் அல்வா செய்யலான்னு வாங்கி வச்சுருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஊருக்கு போயிட்டாங்க. நான் ஒண்டியாக இருந்தால வேலை இருந்தால அல்வா செய்ய முடியல. அதனால இன்னும் ஞாயிற்றுக்கிழமை டைம் இருந்தது, அதான் துருவிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? நீ சூப்பராக துருவிட்டு அருமையான அல்வா செய்ய போகிறோம். ஓகே, அல்வா வந்து செய்கிறதுக்கான அந்த கேரட் வந்து பாருங்கள், நம்ம க்ளீனாக துருவி வச்சுட்டோம். 2 கேஜி கேரட்டு. இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள், அரை லிட்டர் பால் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு 1 கேஜி சர்க்கரை போட்டால் தான் கரெக்டாக வரும். இருந்தாலும் நம்ம பாதி தான் போட போகிறோம். பார்த்துட்டு ஸ்வீட் ஓகே அப்படின்னா பத்தலைன்னா மடி போட்டுக்கலாம். நான் ஸ்வீட் வந்து அதிகமாக போட தேவையில்லை அப்படின்ட்டு அதனால் 1 கேஜி ரெடியாக வச்சுருக்கோம். அதாவது 1 கேஜி கேரட்னா அரை கேஜி சர்க்கரை, 2 கேஜி கேரட்னா 1 கேஜி சர்க்கரை. அதான் அளவு வந்து பதம் கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் அதிகமாக சர்க்கரை தேவையில்லைன்னா ஒரு கேஜி வச்சுருக்கோம், போட்டு பார்ப்போம். அரை கேஜி ஆகலைன்னா மறுபடியும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். முந்திரி 100 கிராம், ஏலக்காய் 5, தேங்காய் எண்ணெய் 1/4 லிட்ரு, நல்லா கட்டியாக வீட்டில் செக்கெண்ணெய், நெய் வந்து ஒரு 100 கிராம். இந்த முந்திரி வறுக்கிறது மட்டும் நெய் தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டில் முந்திரி வறுத்தெல்லாம் வறுத்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த நெய் வந்து ஃபஸ்ட்டில் ஊற்றிடலாம். நெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டில் வந்து இந்த முந்திரி போட்டு வறுத்துடலாம். வறுத்துட்டு அடுத்து நம்ம ரெசிபி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த முந்திரி போட்டுடலாம். போட்டு நல்லா வறுத்துடலாம். இந்த அளவுக்கு முந்திரி லைட்டாக செவந்துடுச்சிங்க. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம க்ளீனாக வந்து மற்ற சேர்த்துக்கலாம். வந்து அவ்வளோ போட்டிருக்கோம், கேரட் போட்டிருக்கோம். நல்லா தர விடு, கிளறி விடுங்க. நல்லா கலக்கி கலக்கி விடணும். தண்ணிலாம் ஊற்ற தேவை அவசியம் இருக்காது. தண்ணிலாம் ஊற்றிடாதீங்க, நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறோம். நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே இந்த தண்ணி ஈரப்பதெல்லாம் க்ளீனாக வற்றணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம லாஸ்ட் ரெடியாக இருந்ததுக்கப்புறம் தான் அல்வாவும் முந்திரியும் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? நமக்கு அல்வா கலர்லாம் போட தேவையானாங்க, இந்த கலரே போதுமாக இருக்கும். இதே சூப்பராக இருக்கும் கலரு. ஓகேங்களா? நல்லா கலக்கி போடுங்க. நல்லா க்ளீனாக வந்து நல்லா இந்த ஈரப்பதம் நல்லா க்ளீனாக ட்ரை ஆகணும். அப்போ தான் அல்வா சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? தேங்காய் எண்ணெய் அதில் பாதி ஊற்றிடலாங்க. தேவைப்பட்டால் மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த 1/4 கேஜி மேலே தான் இருக்கும் வீட்டில் இருந்து ஊற்றுனது. இப்போ இந்த 1/4 கேஜி கொஞ்சம் 100 கிராம் ஊற்றிருக்கோம். மறுபடியும் தேவைப்பட்டால் மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இதை நல்லா கலந்து விட்டுருங்க.
நம்ம கொஞ்சமாக செஞ்சோம்னா சீக்கிரம் செஞ்சிடலாம். இது அதிகமாக தான் கொஞ்சம் லேட் ஆகும். அதான் வீட்டுக்கு போது ஒரு அரை மணி நேரம் ஆகும். இது கொஞ்சம் அதிகமாகிறதுல ஒரு மணி நேரம் ஆகின்னு நினைக்கிறேன் செய்கிறதுக்கு, தெரில, பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா கலக்கி கலக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் பால் வந்து அரை லிட்டர் காய்ச்சி வச்சுருக்கோம். நல்லா கட்டியாக இருக்குது பால், ஏடெல்லாம் வந்திருக்கு. இதை ஊற்றிடலாம். அரை லிட்டர் பால் ஊற்றிட்டு இது நல்லா க்ளீனாக கலந்துக்கலாங்க. நல்லா கலந்து விடலாம். பால் நல்லா இந்த பால் இந்த ஈரப்பதம் எல்லாமே க்ளீனாக ஃப்ரை ஆகணுங்க. அந்தளவுக்கு க்ளீனாக வந்து நல்லா கலக்கி கலக்கி விடுங்க. ஓகேங்களா? நல்லா கலக்கி கலக்கி விடுங்க. சூப்பராக இன்றைக்கி அருமையான அல்வா சாப்பிட போகிறோம். பொங்கலுக்கு தான் சாப்பிடலான்னு சாப்பிட முடியல. இப்போ ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். செஞ்சு சாப்பிடலாம். அருமையான டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? நல்லா ட்ரை ஆகட்டும். எப்படி பார்த்தாலும் இது ஒரு மணி நேரம் ஆகும் செய்கிறதுக்கு. நல்லா கலக்கி கலக்கி விடுங்க. நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆகணும். ஓகேங்களா? நம்ம லாஸ்ட்டில் தான் சர்க்கரை சேர்க்க போகிறோம். நல்லா கலக்கி கலக்கி விடுங்க. திரும்ப ஆகணுன்றதுக்காக ரெண்டு வானில் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்க, இங்கே ஒன்று வச்சுருக்கோம். ட்ரை ஆகிட்டு வருது. இங்கே கொஞ்சம் இருக்குது, சீக்கிரம் ஆகும் அப்படின்றதுக்காக. இப்போ சர்க்கரை வந்து 1 கிலோ இருக்குது. ஓகேங்களா? 1 கிலோவில் இங்கே ஒரு 1/4 கேஜி, இங்கே ஒரு 1/4 கேஜி அளவு போட்டுடலாம். மிச்சம் வந்து சர்க்கரை பார்த்துட்டு மறுபடியும் இது சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? சர்க்கரை எப்படிங்கிறத பார்த்துட்டு மறுபடியும் சேர்த்துக்கலாம். அப்படியே நல்லா க்ளீனாக கலந்துக்குவோம். நல்லா அப்படியே கலந்து விடலாம். இதையும் கலந்து விட்டுடலாம். ரெண்டு வானில் கொஞ்சம் சீக்கிரமாக ஆகும் அப்படின்னு டைம் வேறு இல்லை, எங்கேயும் போகணுமா இருக்குது, வேலை இருக்கிறதால கொஞ்சம் சீக்கிரமாக ஆகணுன்றதுக்காக வானலோடு கலந்துருக்கேன். இதெல்லாம் ஒன்றா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரே வானலில் போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா வந்து சர்க்கரை போதுமான்னு பார்த்துட்டு மறுபடியும் தேவைப்பட சர்க்கரை தேங்காய்லாம் தனியாக வச்சுருக்கோம். லாஸ்ட்டாக முந்திரியும் ஏலக்காய் சர்க்கரை போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். எல்லாம் சேர்த்து க்ளீனாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகணுங்க. அந்த சர்க்கரை பாக்கெல்லாம் கரெக்டாக வந்து நல்லா ட்ரை ஆகணும். அல்வா பார்த்து வந்தால் தான் அருமையாக இருக்கும் டேஸ்ட்டாக. ஓகேங்களா?
இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இன்னும் அரை மணி நேரத்தில் ரெடி ஆகிடும். ரெண்டு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கு. க்ளீனாக வேகட்டும். நமக்கு அல்வா பதம் கரெக்டாக வந்துச்சுங்க. கலரும் கரெக்டாக தான் இருக்குது. வந்து ஒரு இன்னொரு 10 நிமிஷம் ட்ரை ஆச்சுன்னா போதுங்க, எடுத்துடலாம். பாருங்கள், சர்க்கரை வந்து ஒரு 3/4 கேஜி அளவு போட்டிருக்கேன். ஒரு கேஜி போட்டாலும் ஓகே தான். சர்க்கரை அதிகமாக தேவைன்றதுக்காக ஒரு 3/4 கேஜி அளவு போட்டிருக்கோம். 2 கேஜி கேரட்டுக்கு ஒரு 2 கேஜி 1 கேஜி தான் கரெக்டாக இருக்கும் சர்க்கரை. சரி, இருந்தாலும் 3/4 கேஜி போதும். சர்க்கரை கரெக்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த லாஸ்ட்டாக வந்து இறக்க போகிற நேரத்தில் முந்திரி, அடுத்து வந்து ஏலக்காய் வந்து சர்க்கரையில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். ஏலக்காய் வந்து நீங்கள் பிடிச்சா போட்டுக்கலாம், இல்லை அதில் உங்கள் ஆப்ஷன் தான். ஏலக்காய் வரலாம், கொஞ்சம் கமகமன்னு வாசனை சூப்பராக இருக்கும். ஏலக்காய் வந்து நம்ம சர்க்கரையில் போட்டு அரைச்சி வச்சுக்கோம். ரெண்டையும் போட்டு கலக்கிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போகிறோம். ஓகேங்களா? இன்னும் ஒரு 10 நிமிஷம் எடுத்துடலாங்க. பாருங்க, சூப்பராக அருமையான ஒரு பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் ட்ரை ஆகணும், எடுத்துடலாங்க. பாருங்கள், அல்வா சூப்பரான கலர் வந்துச்சு. இறக்கு ஒரு ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அல்வா பார்த்துக்கு அருமையாக சூப்பராக வந்துச்சு. இப்போது ஏலக்காயும் முந்திரியும் போட்டுடலாம். முந்திரி போட்டுடலாங்க. ஓகேங்களா? அடுத்தது நம்ம ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் தாங்க, அதிகமாக போடல, 5 ஏலக்காய் போட்டிருக்கோம். ரெண்டு போட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ தாங்க இந்த நெய் வாசனை, தேங்காய் எண்ணெய் வாசனை, ஏலக்காய் வாசனை எல்லாம் அப்படியே கம கம கமன்னு சூப்பராக வந்துட்டுருக்கு. நல்லா கலந்துங்க. கலந்துட்டு அப்படியே நீங்கள் ஒரு போலுக்கு மாற்றிடலாம். இப்போ தான் அல்வாவோட பதமே கரெக்டான வந்திருக்கு. நம்ம கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இல்லைங்க, ஒரு பவுலில் போட்டு நம்ம ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி, நம்ம கட் பண்ணுற மாதிரி அல்வா செய்யலை இது. ஓகேங்களா? அவ்வளோதாங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான பதத்துக்கு சூப்பராக வந்துருச்சுங்க அல்வா. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ அல்வா சும்மா காம அருமையான வாசனையாக வந்திருக்கு. பாருங்கள், இதே போல் கேரட்டில் தான் 2 கேஜி கேரட்டில் 3/4 கேஜி சர்க்கரை போட்டு 1/2 லிட்டர் பால் ஊற்றி ஏலக்காய் போட்டு ஸோ சூப்பராக நெய் போட்டு வறுத்து தேங்காய் எண்ணெய் போட்டு அருமையாக சூப்பராக செய்திருக்கோம் அல்வா. இது பொங்கலும் செய்யலான்னு தான் பொங்கல் செய்ய முடியல, அதனால 2-3 நாள் லேட்டாக செஞ்சிட்ருக்கேன். ஆனால் டேஸ்ட் வந்து அருமையான சரி சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த நீட் அல்வா, இந்த நீட்டாகிற கேரட் இருந்ததுன்னா பாருங்கள், ஒரு முழம் நீட்டு வருதுங்க. ஒரு 3/4 மீட்டர் கூட வருது. ஒரு ஒரு கேரட் பார்த்திங்கன்னா அவ்வளோ நீளமாக இருக்குது. இது கேரட் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஹோட்டலுங்களை மற்ற கடைங்கள்லாம் நிறைய பேர் அல்வா செய்வாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேங்களா? நீங்களும் இதே போல் கேரட் இருந்தால் அந்த அல்வா வந்து செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவல் டேஸ்ட் அருமையாக இருக்குங்க அல்வா சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம் அல்வா இப்போது.
அருமையான டேஸ்ட்டுங்க. அல்வாவில் இவ்வளோ டேஸ்ட்டாக நம்ம நினச்சே பார்க்கலாம். ஆனால் இது இந்த கேரட் வந்து பார்த்திங்கன்னா அல்வாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் நல்லா ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். எவ்வளோ நீட்டுக்கு பார்த்தீங்களா, நீளமான கேரட்டு அல்வாவுக்கு ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த பொங்கல் தீபாவளி செய்ய மாட்டாங்க, அடிக்கடி செய்வீங்க இந்த அல்வாவை. அவ்வளோ டேஸ்ட் இருக்கும் அதில். ஓகேங்களா? அல்வாவுக்கு பேர் போன அந்த கேரட்டு. நம்ம சின்ன கேரட் வந்து அவ்வளோவா நம்ம செய்ய மாட்டாங்க கேரட் அல்வாவுக்கு. இந்த நீட்டு கேரட் வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சொன்னாங்க. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். நீட்டு கேரட் இருந்தால் நீங்களும் இதே போல் ஒரு அல்வா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் பாருங்கள். Okay guys, bye bye.